ஒரு வழியா 2 வாரம் கழிச்சு விஜய் வந்து கரூர் மக்களை சந்திக்க வராராம். சரியா? சந்திக்க போறவர் இப்ப சிஎம் போனாரு, சந்திச்சுட்டு வந்தாரு. மினிஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் போனாங்க, சந்திச்சுட்டு வந்தாங்க. திருமாவளவன் போனாரு, சந்திச்சுட்டு வந்தாரு. பரபரப்பான சூழ்நிலையில போய் அவங்க சந்திச்சு வந்தாங்க. இப்போ ஒரு 2 வாரம் கழிச்சு விஜய் வந்து சந்திக்க போறாரு மக்களை. இந்த சந்திக்க போறவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 ரூல் வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காரு. ஒரு 7 வகையான ரூல். சென்னையிலிருந்து இவர் திருச்சிக்கு வந்து தனி விமானத்துல போவாராம். சரி, ஓகே, போய்க்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிதான் வந்து அவர் எல்லாத்துக்கும் போறாரு, அவர் போய்க்கலாம். திருச்சி விமான நிலையத்துல இறங்குனதும் அங்க யாரும் வந்து இவர் வந்து பார்க்கக்கூடாதான், ரசிகர்கள் யாரும் பார்க்கக்கூடாதான், கூட்டமே இருக்கக்கூடாதான். அவர் வந்து தனியா இறங்கி தனியா போகணுமா ராஜாவா, கூட்டமே இல்லாம இவர் மட்டும் இறங்கி இவர் மட்டும் போகணுமா. அந்த டைம்ல வந்து எந்த ஒரு கூட்டமும் சேர விடக்கூடாதான். அப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். திருச்சியில வந்து ஒரு விமானத்துல இறங்கும் போது எந்த ஒரு கூட்டமும் இருக்கக்கூடாது, எல்லா ஃப்ளைட்டையும் ஸ்டாப் பண்ணுங்க, விஜய் வராரு, எல்லா பேசஞ்சரையும் போங்க, இன்னைக்கு வந்து விஜய் வராரு, அதனால வந்து ஒரு 1 ஹவருக்கு வந்து யாரும் வந்து வரக்கூடாது, 1 ஹவர் ஃப்ளைட்டை ஒத்தி வைங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே போல திருச்சியில இருந்து கரூர் அவர் போறார் இல்லையா, அவர் போகும்போது எந்த ஒரு டிராஃபிக்கும் இருக்கக்கூடாதான், எந்த ஒரு ஸ்பீட் பிரேக்கும் இருக்கக்கூடாதான், எந்த ஒரு ஸ்டாப்பும் இருக்கக்கூடாதான், இவர் பின்னாலையும் வண்டி போகக்கூடாதான், முன்னாலையும் வண்டி வரக்கூடாதான். அப்படி கிட்டத்தட்ட என்ன சொல்றதுன்னா ஒரு கிரீன் கார்டுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா இப்போ இந்த கிரீன் கார்டுனா ஏதாச்சும் அந்த உறுப்புகள் வந்து தானத்துக்காக கொண்டு போவாங்க, ஆம்புலன்ஸ்ல கொண்டு போகும்போது கிரீன் கார்டு பண்ணிடுவாங்க. அப்போ என்ன கிரீன் கார்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், கார்டிடரும் ஏன்னோ கார்டிடர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிரீன் கார்டு பண்ணிட்டாங்கன்னா எல்லா டிராஃபிக்கும் எடுத்துருவாங்க. சிக்னல் வந்து கிரீன் சிக்னல் போட்டு வச்சிருப்பாங்க, போய்கிட்டே இருக்கும் வண்டி. அந்த வண்டி வர்ற டைம்ல அந்த வண்டி இடையில எதுவுமே இருக்காது. ஸோ போய்கிட்டே இருக்கும் வண்டி. அந்த மாதிரி வந்து இவருக்கு அரேஞ்ச் பண்ணணுமா, சரிங்களா? அடுத்த ஒரு கூத்து என்னன்னா, இவர் போய் கரூர் போய் இறங்கிட்டு கரூர்ல போய் மக்களை சந்திக்கிறாருல்ல, பாதிக்கப்பட்ட மக்களை. அப்ப அந்த குடும்பத்தை மட்டும் சந்திப்பாராம். அந்த குடும்பத்தை சந்திக்கும் போது அந்த சந்திக்கிற டைம்ல 1 கிலோமீட்டர் சுற்றளவுல யாருமே இருக்கக்கூடாதான், ஒரு ஆள் கூட இருக்கக்கூடாதான். 1 கிலோமீட்டர் சுற்றளவுல அந்த குடும்பத்தை சந்திக்கும் போது 1 கிலோமீட்டர் சுற்றளவுல யாருமே இருக்கக்கூடாதான். அப்புறமா என்ன அப்படின்னா, அப்படி சந்திச்சு பேசும்போது குறிப்பா மீடியா வந்து வரக்கூடாது பக்கத்துல, மீடியா வந்து என்னை கேள்விகள் கேட்கக்கூடாது, மீடியாக்கள் வந்து என்னை வந்து பேட்டி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
இது வந்து என்ன கான்செப்ட்ல அவர் பேசுறாரு, எதை நோக்கி வந்துகிட்டு இருக்காரு, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. விசாரணைக்கு வாயானா விசாரணைக்கு வர மாட்டாப்புல, போய் பிஜேபியோட ஒளிஞ்சுக்கிறாப்புல, டெல்லியில போய் ஒளிஞ்சுக்கிறாப்புல, நிர்வாகிகள் பூரா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. பாவம் அப்பாவியா இருக்கிற மாவட்ட செயலாளரை மாட்டி விட்டு பூரா பேரும் ஓடிட்டாங்க, எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. இப்ப இவர் வந்து மக்களை சந்திக்க வரும்போது எல்லாத்தையும் இப்படி பண்ணி வைக்கணுமா? சிஎம் வரும்போது அப்படி பண்ணலையே, பதவியில இருக்கவங்க எம்பி வரும்போது அப்படி பண்ணலையே, உனக்கு எதுக்கு பண்ணணும்? நீ யாரு? முத 60 பேரை கொண்ட ஒரு குற்றவாளி, கொலை குற்றவாளி, கொலையாளி, அக்யூஸ்டுக்கு எதுக்கு இந்த வேலை பார்க்கணும்? அக்யூஸ்டுக்கு இந்த வேலை பார்ப்பாங்களா? இன்னும் நீ எத்தனை பேரை ஏமாத்த போற? நீ எல்லாம் ஆட்சிக்கு இப்போவே நீ இவ்வளவு வேலை பார்க்குறியே, நீ எல்லாம் ஆட்சிக்கு வந்தேன்னா நீ என்னென்ன வேலை பார்ப்ப, எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணுவ, தமிழக மக்களையே நீ வித்துருவ அப்படின்றத நீ பச்சையா தெரியுது உனக்கு. நீ இந்த விஷயம் பண்றதுலயே எங்களுக்கு தெரியுது நல்லபடியா. உங்களுக்கு எப்படி நாங்க நம்பி ஓட்டு போடுவாங்க மக்கள்? இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு விஜய்க்கு கொடுத்தா இதே மாதிரி ஒரு மனு எழுதி நானும் வந்து மனு கொடுப்பேன் டிஎஸ்பி ஆபீஸ்ல. எனக்கும் வந்து பாதுகாப்பு வேணும், நானும் போய் வரணும். நான் போயிட்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குது, சரிங்களா? ஏன் அப்படின்னா நிறைய ரோட்ல வந்து நம்ம பார்க்கணும், டெய்லி பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. வண்டி எதுக்கு ஓட்டி வர்றவன் எப்படி ஓட்டிட்டு வரேனே தெரிய மாட்டுது, இடிச்சு செத்துடுறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி என் உயிருக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு வந்து தேவைப்படுது. அதனால டிஎஸ்பி கிட்ட நானும் ஒரு மனு கொடுப்பேன், என்னோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிரீன் கார்டு கொடுங்க, நான் வந்து வேலைக்கு போகும்போது போய் வேலைக்கு எங்கே ஜாயின் பண்ண வரையும் எனக்கு பாதுகாப்பு வேணும், வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வர்ற வரையும் எனக்கு பாதுகாப்பு வேணும், அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எனக்கு வந்து கிளியரன்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனு போடுவேன், எனக்கும் வந்து கொடுக்கணும் டிஎஸ்பி, சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மகன் குடிமகனுக்கும், தமிழக குடிமகனுக்கும், ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இந்த மாதிரி வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். நாங்களும் மனுஷன்தான் இல்லையா? எங்க உயிரும் உயிர் தானே. எதுக்கு வர்றேன் வந்து என்ன கண்டிஷன்ல வரான்னு எங்களுக்கு தெரியாது. எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது, எத்தனை லாரிக்காரன் இடிச்சிடறான், எத்தனை பஸ்ஸுக்காரன் இடிச்சிடறான், எத்தனை காரு ஓட்டிட்டு வரவன் இடிக்கிறான், எதுக்கு ஓட்டிட்டு ஓடுறவன் என்ன கண்டிஷன்ல ஓட்டிட்டு வரானே தெரிய மாட்டேங்குது. அப்போ எங்க உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. அதுபோல நாங்க வேலைக்கு போயிட்டு வரும்போது, நான் குறிப்பா நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும். அந்த மாதிரி எனக்கு வந்து ஒதுக்கி கொடுக்கணும். நான் காலையில் கரெக்டாக 8 மணிக்கு வீட்டில் இருந்து கிளம்புவேன். கிளம்பி நான் வந்து ஒர்க் பிளேஸ்க்கு வர்றதுக்கு எனக்கு 1 ஹவர் ஆகும். இந்த 1 ஹவர் எனக்கு வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும். 7 நைட்டு வந்து ஒர்க்கு முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு 1 ஹவர் ஆகும். அந்த 1 ஹவர் எனக்கு வீடு வரையும் வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மனு நானும் எழுதி போடுவேன், எனக்கு வந்து கொடுக்கணும். இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து நாங்கள் எடுப்போம்.